ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் பதினொன்று செவ்வாய்க்கிழமை நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு உண்மையான பக்தி. பக்தி மார்க்கம் இறைவனை அடைய ஒரு எளிய மார்க்கமாக கருதப்படுகிறது. பகவான் அருளும் சரணாகதி தத்துவம் பக்தி மார்க்கமாகும். ஆத்ம விசாரம் செய்ய இயலாதவர்கள் தனது ஆத்மாவை இறைவனிடம் சமர்ப்பணம் பண்ண பணிக்கிறார் பகவான். இதுவே ஆன்ம சமர்ப்பணம் எனப்படுவது. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே. தெளிந்த அறிவுடையார்க்கு சீவனே சிவலிங்கம் என்று ஏகாத்ம தத்துவம் பேசுகிறார் திருமூலர். அறிவு தெளிவின்மையே சீவன் வேறு சிவன் வேறாக பார்க்கிறது. தெளிந்த சிந்தனை உள்ளவர்கள் இந்த ஊனுடம்பையே ஆலயமாக வணங்கத்தக்க ஆலயமாக போற்றுவார்கள். பகவான் ரமணர் நம் உள்ளத்தில் குடிகொண்டுள்ள அந்த கடவுளை நமக்கு வேறாக பாவித்து பக்தி பண்ணக்கூடாது என்கிறார். நமக்குள் இருக்கும் “அவனே நான்” என்று வேறுபாடு இல்லாமல் பக்தி பண்ணி பழக வேண்டும். இதற்கு அனன்ய பக்தி என்று பெயர். இதுவே உயர்ந்த பக்தியாகும் என்று உபதேசிக்கிறார். அனிய பாவத்தின் அவனகமாகும் அனன்ய பாவமே உந்தி பெற அனைத்திலும் உத்தமம் உந்தி பெற. அனன்ய பக்தியே அனைத்திலும் உத்தமமான பக்தி என்கிறார். அடிப்படையில் பக்தனும் பகவானும் ஒருவரே. நான் பக்தன், அவர் பகவான் என்னும் எண்ணமே பக்தனை பகவானிடமிருந்து பிரிக்கிறது. பக்தன் நான் எனும் மட்டே பந்தமுத்தி சிந்தனைகள் பக்தன் ஆரென்று தன்னை யாரென பார்க்குங்கால் சித்தமாய் நித்த முக்தன் தான் நிற்க நிற்காதேர் பந்த சிந்தை முத்தி சிந்தை முன்னிற்குமோ மனத்துக்கு கொத்தாங்கி. பகவான் தன்னிடம் வரும் பக்தர்களை முதலில் பக்தன் யார் என்று தன்னை பார்க்கச் செய்வார். பக்தன் வேறு பகவான் வேறு என்ற பந்த சிந்தனையே முக்தியை தேடுகிறது. பக்தன் தன்னை முதலில் யார் என்று விசாரித்தால் பந்த சிந்தனையற்று நித்த முக்தனாய் அவன் தன்னை அறிவான்.
முக்திக்கு அவசியமில்லை என்று உபதேசிக்கிறார். ஒரு குட்டி கதை. ஜென் குரு ஒரு மடாலயத்தில் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் ஒருவர் வந்து அவரிடம், சுவாமி, நான் புத்தராக, அதாவது விழிப்புணர்வு பெற வேண்டும், நீங்கள் உபதேசம் செய்யுங்கள் என்றார். உடனே குரு, என்ன கேட்டாய் என்று கேட்டுக்கொண்டே பக்கத்திலிருந்த தடியை கொண்டு அவரை துரத்தி துரத்தி அடித்தார். வந்தவர் பயந்து ஓடிவிட்டார். அவர் ஓடுவதை பார்த்து ஒருவர் விசாரித்து அவர் மேல் பரிதாபப்பட்டு அவர், அப்பா, அந்த குரு கொஞ்சம் முன்கோபக்காரர், இருந்தாலும் மிக நல்லவர், நீ மறுபடியும் அவரையே போய் பார்க்க யோசனை சொன்னார். அவன் விடாக்கண்ணன் தைரியத்தை வரவழைத்து கொண்டு மறுபடியும் அந்த குருவை போய் பார்த்தான். அவர் அவனை விரட்டாமல், மறுபடியும் ஏனப்பா வந்தாய் என்று கேட்டார். நீங்கள் எவ்வளோ பரவாயில்லை சாமி, கம்பால் தான் தாக்கினீர்கள். அடுத்த ஊரில் உள்ள குரு கத்தி எடுத்துக்கொண்டு என்னை வெட்டவே வந்து விட்டார் என்று ஒரு பிட்டை போட்டான் அந்த ஆள். எனக்கு எப்படியாவது நீங்கள் தான் உபதேசம் செய்ய வேண்டும் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டான். சரி, உன்னை நான் சீடனாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆனால் நீ முட்டாள்தனமாக புத்தராவது எப்படி என்றெல்லாம் கேட்கப்படாது, சரியா? ஏனென்றால் இப்பொழுதே நீ புத்தனாகத்தான் இருக்கிறாய். அப்படி ஆவதற்கு எதுவுமே செய்ய தேவையில்லை என்றார் குரு. நீங்கள் ஒரு காலும் கடவுளை காண முடியாது. நீங்கள் பக்தன் எனும் பந்த சிந்தை விடுவதே முக்திக்கு வழியாகும். முக்தி எப்போதும் உள்ளது. பக்தன் நான் என்னும் திரை நீக்கமே முக்தி தரிசனம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.